ராகுலின் 'ஹைட்ரஜன் பாம்' புஸ்ஸ்! பீகாரில் மீண்டும் நிதிஷ் ராஜ்யம். காங்கிரசால் தேஜஸ்விக்கு மரண அடி. நாடே எதிர்பார்த்த பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டன. இந்த முறை போட்டி கடுமையாக இருக்கும், இழுபறி நீடிக்கும் என்ற அத்தனை எதிர்பார்ப்புகளையும் தவிடுபொடியாக்கிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி அசுர பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. ஆம், பீகாரில் மீண்டும் NDA ஆட்சி அமைக்கிறது. வாக்கு திருட்டு என்ற ராகுலின் வியூகம் பலனளிக்கவில்லை. மாறாக கடைசி நேரத்தில் பெண்களை குறிவைத்து பாஜக தரப்பு அளித்த வாக்குறுதிகள் வாக்குகளை அறுவடை செய்தன. பீகாரில் 243 சட்டசபை தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களாக நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் நடைபெற்றது. முதல் கட்ட தேர்தலில் 65% ஓட்டுகளும், இரண்டாம் கட்ட தேர்தலில் 67.14% ஓட்டுகள் பதிவாகின. இதுவரை இல்லாதபடி பீகாரில் அதிக வாக்குகள் இந்த முறை பதிவாகின. குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் வாக்களித்து புதிய சாதனையை படைத்து உள்ளனர். மொத்த வாக்குப்பதிவு 66.91% இருந்த நிலையில் பெண்களின் வாக்குப்பதிவு 71.6% உயர்ந்தது. இது ஆண்களின் வாக்குப்பதிவை விட 8.8% அதிகம். பீகாரின் தேர்தல் வரலாற்றில் இது மிகப்பெரிய வித்தியாசம். தேஜஸ்வியை முதல்வராக முன்னிறுத்தி ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளின் கூட்டணியான மகாபந்தன் கூட்டணியும், nitish kumar ஐ முதல்வராக முன்னிறுத்தி பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளின் NDA கூட்டணியும், தனியாக பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சியும், அசாதுதீன் ஓவைசியின் கிராண்ட் டெமோக்ராட்டிக் கூட்டணியும் களம் இறங்கின. தேர்தலில் பதிவான ஓட்டுகளை எண்ணும் பணி நவம்பர் 14ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு விறுவிறுப்பாக தொடங்கியது. ஆரம்பம் முதலே தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணி வகிக்க தொடங்கியது. ஆரம்பத்தில் NDA உடன் போட்டியிடும் அளவுக்கு காங்கிரஸ், RJD கூட்டணி கௌரவமான இடங்களில் முன்னிலை வகித்தன. 10 முதல் 15 தொகுதிகளே வித்தியாசம் இருந்ததால் போட்டி கடுமையாக இருக்கும், முடிவு இழுபறியாக இருக்குமோ என்று கருதப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு சுற்றும் எண்ணி முடிக்கும் போது NDA கூட்டணியின் முன்னிலை அதிகரித்தது. மாறாக எதிர்க்கட்சிகளின் தரப்பு பின்னடைவை சந்திக்க தொடங்கின. நண்பகல் நிலவரப்படி மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் NDA 185 தொகுதிகளுக்கு மேல் முன்னிலையில் வகித்தது. இதில் பாஜக 84, ஐக்கிய ஜனதா தளம் 74, லோக் ஜனசக்தி 23 தொகுதிகளில் முன்னிலை பெற்றது. எதிர்க்கட்சியான மகாபந்தன் அணி 45 தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை வகித்தது. இதில் தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் 35, காங்கிரஸ் 7, இடதுசாரிகள் 6 இடங்களில் முன்னிலை வகித்தன. தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி ஆரம்பத்தில் 4 முதல் 5 இடங்களில் முன்னிலை வகித்த நிலையில் பின்னர் அது பூஜ்ஜியமானது. இந்த தேர்தலில் அதிக அதிர்ச்சி வைத்தியம் கண்டது மகாபந்தன் கூட்டணிதான். குறிப்பாக இளைஞர்களின் நம்பிக்கையை பெற்ற tejashwi yadav நிச்சயம் ஆட்சியை பிடிப்பார் என்ற எண்ணம் நிலவியது.
அதற்கேற்ப அவர் பதவியேற்பு தேதி வரை அறிவிக்கும் அளவுக்கு உச்சக்கட்ட நம்பிக்கையில் இருந்தார். ஆனால் அவரது கனவை கலைத்துவிட்டு வெறும் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளோடு தேஜஸ்வியின் ராஷ்டிரிய ஜனதா தளம் சுருண்டது. இந்த வீழ்ச்சிக்கு தேஜஸ்வி தரப்பு நேரடியாக கை காட்டுவது காங்கிரஸ் கட்சியைத்தான். வாக்கு திருட்டு என்று rahul gandhi வீசிய ஹைட்ரஜன் பாம் வியூகம் கடைசியில் புஸ் என்று நமத்து போன பட்டாசாகிவிட்டது என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். கூட்டணி குழப்பம், தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னரும் ராகுலின் பிடிவாத போக்கினால் ஏற்பட்ட தாமதம் ஆகியவை மக்களின் மத்தியில் மகாபந்தன் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்தது. 61 இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் ஒற்றை இலக்கத்தில், அதாவது 5க்கும் மேற்பட்ட இடங்களில்தான் முன்னிலை பெற்றது. இது பீகார் வரலாற்றில் காங்கிரஸ் சந்தித்திராத கோரமான தோல்வியாகும். ஓரளவு செல்வாக்குடன் இருந்த தேஜஸ்வியையும் ராகுலின் தலைமை மீது மக்களுக்கு இருந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் வீழ்த்திவிட்டதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். தேர்தல் நேரத்தில் மட்டும் விமானங்களில் வந்து மேடையில் தோன்றிவிட்டு மற்ற நேரங்களில் வெளிநாடுகளுக்கு பறந்து விடுகிறார் ராகுல். கட்சி நிர்வாகத்தை கட்டி எழுப்ப திட்டமிட்டாலோ உழைக்கும் வழக்கமோ காங்கிரஸ் தலைவர்களிடம் இல்லை. இந்த குறைபாடுகள் தான் மீண்டும் காங்கிரசின் சரிவுக்கு வித்திட்டுள்ளது என்பது அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. வெற்றிக்கு காரணமான துருப்புச்சீட்டை புரட்டி பார்த்தால் அங்கு பாஜகவின் அசுரத்தனமான வியூகம் தெளிவாகிறது. ஆம், இந்த தேர்தலில் இதுவரை இல்லாத அளவுக்கு பதிவான வாக்குகளில், அதாவது 66.91% பெண்களின் வாக்குப்பதிவு, 71.6% ஆண்களின் வாக்குப்பதிவு, அதாவது ஆண்களை விட பெண்கள் 8.8% அதிகம். பீகார் தேர்தல் வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசமாகும். இந்த சாதனை பதிவுக்கு பின்னணியில் பாஜகவின் மிக துல்லியமான சாணக்கியத்தனம் இருந்தது. கடைசி நேரத்தில் பிரதமர் modi தலைமையிலான பாஜக தரப்பு பெண்களை குறிவைத்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை பயன்படுத்தியது. தேர்தலுக்கு முன்னதாக பெண்களுக்கான சுயதொழில் திட்டமான முதல்வரின் மகிழா ரோஜ்கர் யோஜனாவை தொடங்கி வைத்து 75 லட்சம் பெண்களுக்கு தலா ரூபாய் 10,000 வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்பட்டது. தொழில் சிறந்த முறையில் செய்தால் 6 மாதங்களுக்கு பிறகு கூடுதலாக 2 லட்சம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியும் இணைந்திருக்க இது கிராமப்புற பெண்களை பெரிதும் ஈர்த்தது. இந்த திட்டத்தால் ஈர்க்கப்பட்ட பெண் வாக்காளர்களின் அறுவடைதான் NDAவின் அசுர வெற்றிக்கு முக்கிய காரணமாகும். nitish kumar மீது மக்களுக்கு இருந்த தொடர் நம்பிக்கையும் modi யின் வியூகமும் கைகோர்க்க பெரும்பான்மைக்கு தேவையான 122 இடங்களை விட NDA 190க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகித்தது. பாஜக 84, ஐக்கிய ஜனதா தளம் 76. எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய வேறு சில சக்திகளும் பீகார் தேர்தல் களத்தில் இருந்தன. முஸ்லிம்கள் மற்றும் யாதவர்கள் அதிகம் உள்ள பூர்ணியா, கத்திகர் போன்ற பகுதிகளில் கடந்த தேர்தலில் 5 இடங்களை கைப்பற்றிய அசாதுதீன் ஓவைசிக்கு இந்த முறை அதிக ஆதரவு கிடைக்கவில்லை. அதேபோல் கிங் மேக்கர் என்று வலம் வந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி ஆரம்பத்தில் சில இடங்களில் முன்னிலை வகித்தாலும் இறுதியில் அதுவும் பூஜ்ஜியமானது. அவரது கட்சி பிரித்த வாக்குகள் இறுதியில் எதிர்க்கட்சிகளின் வெற்றியை பாதித்துள்ளதாகவே தெரிகிறது. மொத்தத்தில் மகாபந்தன் தோல்வி, காங்கிரசின் நம்ப முடியாத சரிவு, பாஜகவின் அதிரடி பெண் வாக்காளர் வியூகம் என அனைத்தும் இணைந்து மீண்டும் நிதிஷ்குமாரையே முதல்வராக்கி இருக்கிறது. இது நிதிஷ்குமாரின் 9வது முறையாக இருக்கலாம் என்று தெரிகிறது. நிதிஷின் சாதனை தொடருமா அல்லது முதல்வர் வேட்பாளர் விவகாரத்தில் பாஜக வேறு முடிவெடுக்குமா? இந்த கேள்விகளுக்கான பதில் ஓரிரு நாட்களில் தெரிந்துவிடும். ஆனால் இப்போதைக்கு பீகாரில் நிதிஷ்குமாரின் ராஜ்யம் மீண்டும் கொடிநாட்டிவிட்டது என்பதை மறுப்பதற்கு இல்லை.